ரெண்டே வேல்யூ வச்சு போட்டு இப்போ மூணு வேல்யூ போட்டுக்கிறோம். ஃபர்ஸ்ட் ஏ, ஏவோட வேல்யூ என்ன அப்படின்னா மூன்று கமா ஒன்று. அடுத்து பி, பி வந்து ஆறு கமா நாலு. அடுத்து சியோட வேல்யூ எட்டு கமா ஆறு. சரியா? இப்போ பித்தாகரஸ் தேற்றத்தைப்படி கர்ணத்தின் வர்க்கமானது மற்ற இரு பக்கங்களின் வர்க்கங்களின் கூடுதலுக்கு சமம் அப்படின்னா ஏபி கூட்டல் பிசி ஈக்குவல் டு ஏசி. புரிஞ்சுதுங்களா? இதுக்கப்புறம் வந்ததுன்னா இது எல்லாமே ஸ்கொயர் பண்ணிக்கணும். A B square B C square equal to A C square. சரி, இப்போ இதே அதே மாதிரி தான் வச்சுக்கிறோம். ஃபர்ஸ்ட் ஏபி ஈக்குவல் டு இங்கே ஸ்கொயர் எடுத்ததுனால ரூட்ல போட்டுக்கோம். சரியா? ரூட்ல போட்டு ஏவோட வேல்யூ பியோட வேல்யூ ரெண்டுலேயும் பார்த்துக்கிறோம். ஏ வந்து எக்ஸு, இது வந்து ஒன்றாவது வேல்யூ, இது ரெண்டாவது வேல்யூ, இது X one Y one X two Y two. சரியா? இப்போ அப்படியே எழுதுங்க. நம்ம ஃபார்முலா என்ன இருக்கும்? X two minus X one whole squared plus Y two minus Y one whole square. சரியா? இப்போ அதில் இருக்கிற வேல்யூ என்ன? எக்ஸ் டூ என்ன? Six minus three whole square plus four minus one whole square. சரியா? இப்போ அப்படியே போட்டுக்க வேண்டியதான். இது என்ன வரும்? மூணு போச்சுன்னா three square plus three square என்ன ஆயிரும்? நைன் ப்ளஸ் நைன் அப்போ எயிட்டீன். சரியா? புரிஞ்சுதா? அடுத்து இப்போ இதுக்கப்புறம் இது வெளியே எடுக்கணுமா? வெளியே எடுக்கணும்னா இதில் என்னென்ன இருக்கு? நன்னாங்கு பதினாறு இருக்கும், இல்லாட்டி மும்மூணு ஒன்பது, அந்த மாதிரி நம்ம எடுத்துகிட்டே இருக்கணும். சரியா? இப்போ நன்னாங்க பதினாறு அப்படின்னா அதுக்கு அடுத்து என்ன நம்பரை போடுறதுன்னு பார்த்தீங்கன்னா அது இருக்காது. அதே மும்மூணு ஒன்பது போட்டு போடுங்களா. சுருக்கமாக நீங்கள் தெரிஞ்சுக்கினா இங்கே ஒன்பது இங்கே ஒன்பது அப்படிங்கிறப்ப அதை ரெண்டு டைம் பெருக்கிறோம் அப்படிங்கிறத யோசிக்கணும். ஒரு ஒன்பது எடுத்து ரெண்டால பெருக்கிட்டாலே வந்துருந்தானே, அந்த மாதிரி யோசிக்கணும். இப்போ ஏன் பதினாறு சொன்னா பதினெட்டு போட்டுருக்கும்ல, நன்னாங்க பதினாறு இருக்குல்ல, அப்ப நாலு ஸ்கொயர் வரணுமில்ல, ஏன் அதை எடுக்கல அப்படின்னு நீங்க கேட்டக்கூடாது. ஏன்னா பதினாறு ஓகே, அடுத்து வெறும் ரெண்டு தான் இருக்கு, அந்த ரெண்டு எப்படி எடுக்க முடியும்? புரியுதா? அதுக்காகத்தான் இப்போ வந்து இது இப்போ இருக்கும்போது இது என்ன பண்றோம் அப்படின்னா ஒன்பது இன்ட்டு ரெண்டு ஒன்பது ரெண்டு பதினெட்டு ஆயிடுச்சா? அப்போ இதை ஸ்கொயர் இருக்கலாமா? Three into three into two. இப்போ இதுக்கு வந்து த்ரீ, இந்த ரூட் அப்படியே இருக்கும். புரியுதா? அப்போ ஏபியோட வேல்யூ என்ன? த்ரீ ரூட் டூன்னு அர்த்தம். சரியா? எழுதுங்க, ஒவ்வொன்றா எழுதிக்கலாம். கீழே அப்படியே எழுதிடாதீங்க, அப்படியே உங்களுக்கு இங்கே எழுதிடுறேன். சரியா? பதினெட்டு இருக்கா? அதை வந்து என்ன எழுதிடுறோம்? ஒன்பது இன்ட்டு ரெண்டு, ஒன்பது ரெண்டு பதினெட்டு, நைன் டூ சார் எயிட்டீன். இப்போ நைன் வந்து three into three into two, இப்போ எயிட்டீன் வந்துருச்சா? இப்போ ரெண்டு ரெண்டு த்ரீக்கு ஒன் காமன் எடுத்துக்கலாமா? இப்போ த்ரீ, இந்த டூ அப்படியே உள்ள இருக்கும். அப்போ root three, sorry two root two answer, two root two. ரெண்டு த்ரீக்கு அப்படிங்கிறப்போ த்ரீ ஸ்கொயர் வரும், அந்த ஸ்கொயருக்கு ரூட்டு இந்த ரூட் கேன்சல் ஆகும். கண்டுபிடிச்சிருக்கிறது ஏபி கண்டுபிடிச்சிருக்கோம். A B equal to three root two. எட்டாம் எழுதுன்னு ஒரு மாதிரி வருது இல்லை, த்ரீ ரூட் டூ பார்த்துட்டா த்ரீ சிறுசாக போட்டுறாதீங்க, அதோட மதிப்பே மாறிடும். இப்போ ஏபியோட வேல்யூ தனியாக எழுதி வச்சுக்கலாம்.
படிக்கிற மாதிரி அதே பாம்பு.
சரியா? ஏபியோட வேல்யூ த்ரீ ரூட் டூ. அடுத்து பிசி.
மூணு ரூபாயா உன்னை.
போன டைமு நம்ம பார்த்துற எக்ஸில் எப்படி வேல்யூ, அதனால டைரெக்டாக இப்போ வேல்யூவே சப் சப்மிட் பண்ணிடலாங்க. இப்போ பிக்கும் சிக்கும், இப்போ பிசிங்கிறப்ப என்ன இருக்கும், இந்த எக்ஸ் வேல்யூ எல்லாம் மாறிடும். இது எக்ஸ் ஒன்று மாறிடும், ஒய் ஒன்று மாறிடும், எக்ஸ் டூ ஒய் டூ. சரியா? இப்போ அப்படியே எழுதுவாங்களா? ரூல் எழுதுனா எக்ஸ் ஃபார்முலா எழுதிடணுமா? சரி எழுதிங்க, ஒரு டைம் நான் ஞாபகம் இருக்கட்டும். X two minus X one plus y two minus y one y one இது ஸ்கொயரு இது ஸ்கொயர் ஸ்கொயர் ரூட் போட்டுரும் மறந்துடக்கூடாது. அப்படியே வேல்யூ எழுதிடலாமா?
Eight.
Eight minus six whole squared plus six minus four whole square. சரியா? இப்போ அப்படியே போட்டுருங்க. இது என்ன வரும்? டூ ஸ்கொயர் ப்ளஸ் இங்கேயும் டூ ஸ்கொயர். அப்போது two two sir four plus four. இது போடும்போது நம்ம முடிவுக்கு வந்துடணும். அப்போ ஃபோர் இருக்கு அப்படிங்கிற ஞாபகம் வச்சுக்கணும். ரெண்டு இன்ட்டு ஃபோர்னு போட்டுக்கணும் அப்படிங்கிற உங்களுக்கு ம வந்துடணும். அப்படியே உங்களுக்கு வந்து எப்படி வரணுங்கிறதுக்காக வேண்டி எப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தேன். பதினெட்டுல வராது, பதினாறு வரும். ஏன் பதினெ பதினாறு வரல அப்படின்னு காரணம் சொன்னேன். இப்போ வந்து போ போடும்போது இது வந்து என்னதுன்னு சுருக்கமாக நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக இது. அப்போ ரூட் எயிட் எயிட் எப்படி பண்ணுவோம்? Four into two. Four என்ன பண்ணுவோம்? Two into two into two. அப்போ இந்த ரெண்டு டூக்கு ஒரு டூ வெளியே வந்துருமா? ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ரெண்டு. சரியா? அப்போ இந்த ரெண்டுக்கு ஒரு ரெண்டு வெளியே வந்துச்சுன்னா ரெண்டு, இந்த ரெண்டுக்கு ரூட் டூன்னு வந்துடும். புரிஞ்சுதா? இது வே- என்ன value? B C is equal to two root two.
அம்மா வருவாங்க வா.
இந்த டூ வந்து சரியா போடணும். உள்ள போட்டீங்கன்னா அர்த்தம் மாறிடும். ஆ எழுதிக்கலாமா? எழுதுங்க. சந்தேகம் இருந்தா கேளுங்க. எழுதியாச்சா? சரி, ரெண்டு வேல்யூ கண்டுபிடிச்சுமா? அடுத்து மூணாவது, அடுத்து ஏசி தான் கண்டுபிடிக்கணும். சரியா? நான் அழிச்சிட்டு போட்டேன்னா வேண்டாம், உங்களை பத்தி எனக்கு தெரியும். அதனால நான் முழுசாவே அழிச்சிடுறேன், கொஞ்ச நேரம் தானே. பிசியோட வேல்யூ எழுதிக்கலாமா? ஏபி கண்டுபிடிச்சாச்சு, அடுத்து பிசியும் கண்டுபிடிச்சாச்சு. அடுத்து ஏசி கண்டுபிடிக்கணும். ஏசி இப்போ வந்து இதை அப்படி இதை அழிச்சிட்டு ஏசி கண்டுபிடிக்கணும். சரியா? ஃபர்ஸ்ட் ஏ, அடுத்து சி. இது வேல்யூ வந்து இது ஏ வந்து என்னது? X one Y one X two Y two. புரிஞ்சுதா? இப்போ நம்ம ஃபார்முலா எழுதணும். நீங்க ஃபார்முலா எழுதுங்க பார்க்கலாம். ஃபார்முலா ஃபார்முலா எழுதுங்கடா. ஆ சரி, அடுத்து ஏசி. இது என்ன? ஏழு இருக்கிறது எக்ஸ் ஒன் ஒய் ஒன், சியில் இருக்கிறது எக்ஸ் டூ ஒய் டூ. சரியா? இப்போ அப்படி போடலாமா? எக்ஸ் டூ வேல்யூ என்ன? எயிட். எயிட் மைனஸ் இங்கே three whole square plus Y two என்ன? Sorry, six minus one whole square.
எதுக்கு இந்த வேண்டாத வேலை? போடலாமா? இப்போ என்ன ஆயிரும்?
Five square.
Five square
Five square.
Plus five square.
Five.
அப்போ twenty five plus twenty five. இப்போ உங்களுக்கு மைண்டில் வந்துருச்சா டுவெண்ட்டி ஃபைவ் இன்ட்டு டூன்னு வரணுங்கிறது? அவ்வளோதான். இப்போ root of twenty five into two, twenty five இருந்தால் five into five into two. எல்லாமே முதல்ல உங்களுக்கு தெரிஞ்சிடும். இங்கே ஃபைவ் ஸ்கொயர்னு வந்துருச்சுன்னா ஃபைவ் தான் நம்ம எடுக்குவோங்கிறது தெரியும். அடுத்து டூ தான் வைக்க போகிறோம். ரெண்டுமே ஃபைவாக இருக்கிறதுனால டூ தான் வைக்க போகிறோம். மொத்தத்தில் உங்களுக்கு இங்கேயே ஐடியா இருக்கும். கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சுன்னா மொத்தமாக குழம்பிரும். சரியா? இப்போ five into five into two. இந்த ரெண்டு ஃபைவ்க்கு ஒரு ஃபைவ் வெளியே வெளியே எடுத்துருமா? இந்த ரூட் அப்படியே இருக்குமா? அப்போ A C is equal to five root two. அது பார்த்துருவோமா? A B plus B C equal to A C. பாருங்க, three root two plus two root two equal to five root two. Root காமனாக இருக்கு, இந்த ரூட்டு காமனாக இருக்கு. இது ரெண்டையும் கூட்டும்போது மூணு ப்ளஸ் ரெண்டு அஞ்சு ரூட் டூ. அதானே ஆன்சரு? அப்போ இது கரெக்ட் ஆயிடுச்சா? அவ்வளோ வேதம் முடிஞ்சது வேலையை. இது ஆன்சர் எழுதிக்கங்க.